இந்த ஃப்ரீஸ் டாஸ்க் மூலியமா எல்லா பெற்றோர்களுக்குமே ஒரு பொதுவான செய்தி இருக்குது. அதாவது தங்களுடைய பிள்ளைகளை பொதுவில் விட்டு கொடுத்து பேசவே கூடாது. குறைகளை பொதுவில் சொல்லி அம்பலப்படுத்தக்கூடாது. அது பிள்ளைகளுடைய மனசை ரொம்பவே பாதிக்கும். குறைகளை தனிமையில தான், அதுவும் ரொம்பவே இதமாக சொல்ல கற்றுக்கணும். ஸோ இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா நிக்சன் அண்ட் அவருடைய தந்தையுடைய உறவு கவனிக்க தகுந்ததாக இருந்துச்சு. பொதுவாகவே அப்பனுக்கும் மகனுக்குமான உறவு எப்போதுமே ஒத்து போகாது. தந்தையோட கண்டிப்பை வெறுக்கிற பிள்ளைகள் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த இளம் பிராயத்தோட முதிராத தன்மை தான் அது. ஆனால் அப்பா தான் அவங்களுக்குள்ள ஹீரோவாக இருப்பாங்க. உள்ளுக்குள்ள அந்த பாசம் இருக்கும். பிள்ளைகள் வருங்காலத்தில் தந்தையானதுக்கு அப்புறமா தான் தன்னுடைய அப்பாவுடைய தியாகங்களை உணர்ந்து காலம் கடந்து கண்ணீர் சிந்துவாங்க. அந்த மாதிரியா இல்லாமல் இருக்கும்போதே அந்த உறவை சீராக அமைத்து கொள்றவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. உங்கள் வீட்டில் இருந்து யாரு வருவா இந்த மாதிரியா மாயா கேட்க, எங்கள் அப்பா வரவே கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். எதிராக மூஞ்ச காட்டிட்டு எப்படி வெளியில இருப்பாரு, அவருக்கே இது நல்லா இருக்காது. அவர் ரொம்ப நல்லவர், முத்தம்லாம் கொடுப்பாரு, ஆனா என்னால் அவர்கிட்ட பேசவே முடியாது. இந்த மாதிரியா நெருடலாவே நிக்சன் பேசினாரு. இல்லை அவர் உன்னை பத்தி பெருமையா தான் நினைப்பாரு. இந்த ஷோல ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம்ல, உள்ள வரவங்க கட்டிப்பிடிச்சு பாசத்தை காட்டுவாங்க. இந்த மாதிரியா பாசிட்டிவா சொன்னாங்க மாயா. நிக்சன் மாயா இவ இந்த மாதிரியா இவ ரெண்டு பேர் சொன்ன விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா நடந்துச்சு. ஃப்ரீஸ் அந்த மாதிரியா பிக் பாஸ் அறிவிக்க உருக்கமான பாடல் ஒலிக்க ஒவ்வொருத்தங்களுடைய முகத்திலையுமே பார்த்தீங்கன்னா அத்தனை ஆவல். என்னோட குடும்பம் தான் வருதோ அப்படிங்கிற மாதிரியா ஒரு ஒருத்தங்களுமே ஆவலோட இருக்க வந்தது பார்த்தீங்கன்னா தினேஷுடைய பெற்றோர். உள்ள வந்து உக்காந்து கொஞ்ச நேரம் ஆனதுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனோட கோவத்தை மென்மையா கண்டித்தாரு தினேஷோட அப்பா. வார்த்தைகள் வேற மாதிரி வந்துடுது, அதை மட்டும் குறைச்சிக்கோ, எல்லாரும் தான் பேர் சொல்ல விரும்பல. இந்த மாதிரியா அவர் சிரிச்சுப்படி விஷ்ணு அண்ட் நிக்சன் பக்கம் பார்க்க புரிஞ்சிடுச்சு. இந்த மாதிரியா மற்றவங்க கோரஸா சிரிச்சாங்க. மாயா பூர்ணிமா கூட்டணியினுடைய ஆட்டத்தை பாராட்டினவர் நிக்சனுடைய கலாய்ப்பு தன்னையை தன்மையையுமே சிலாகிச்சாரு. நான் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா சமையல் முழுக்க நான் தான் பொறுப்பெடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரியா தினேஷோட அப்பா சொன்னதுல இருந்தே பெரியவங்களுக்கான ஒரு நல்ல செய்தியும் இருந்துச்சு. ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா எப்படி நேரத்தை போக்குறது, தன்னை யாரும் மதிக்கிறது கிடையாது, இந்த மாதிரியான ஒரு கழிவிறக்கங்களை ஒதுக்கி வச்சுட்டு இந்த மாதிரியான ஒரு பணிகளில் நம்ம ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய நாட்கள் உற்சாகமாகவே கழியும்.